kaliammalஐ வந்து பிசுறுன்னு பேசுனது ஆடியோ டேப்ஸாக வருது. அது surya siva வெளியிடுறார். அவரும் திருச்சியை சேர்ந்தவர் தான். அவர் நிறைய வெளியிடுறாரு. அந்த ஆடியோ டேப்ஸ் எல்லாம் வருது. அப்போது இந்த இவங்க கணக்கு போடுறது என்னன்னா, இதை வந்து கொடுத்தது வருண் தான். sattai duraimurugan பாடின பாட்டை இவரும் பாடுறாரு இல்லைங்களா? அது இப்போ வந்து தாழ்த்தப்பட்டோர் நல வாரியத்தில் வந்து அது ஒரு புகாராகவே இருக்கு. இப்போ கலைஞரை வந்து அந்த மாதிரி பேசுனதும் வழக்காகுது. அதுக்கு மேலே வந்து வருண்குமாரை வந்து இந்த அளவுக்கு பேசுகிறாங்க. இப்போ A1 வந்து Seeman, A2 Sattai Duraimurugan, A3 வந்து இடும்பவனம் கார்த்திக், ப்ளஸ் 22 மெம்பர்ஸ். இந்த 22 பேரை கேஸ் எஃப்ஐஆரில் கொண்டு வந்திருக்காரு. இவங்கெல்லாம் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க கிடையாது, ஃபாரின். kaliammalஐ வந்து நான் பிசுறுன்னு சொல்ல, நான் மசுருன்பேன் உசுருன்பேன் உனக்கு என்னடா அப்படின்னு கேட்கறது இருக்குல்ல. அப்போ நீ இன்டர்ன் ஒத்துக்கிறாது. நீங்கள் சாதாரண சினிமா டைரக்டர் சீமானா தான் உங்களை எவன் கண்டுக்க போகிறான்? நீங்கள் ஒரு அரசியல் கட்சின்னு வரும்போது தானே உங்களை கண்டுக்கிறேன். அப்போ இது மாதிரி விஷயங்கள் வரும். வர்றதை எப்படி ஃபேஸ் பண்ணுன்றதை நீங்கள் கற்றுக்கணும். இப்போ ரொம்ப ஓவராக இவர் போகிறது நான் கெஸ் பண்ணுறது, என்னுடைய கெஸ் தான் அது. ஒரு ஏடிஎம்கே போகிறார், ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ளே அவர் போகிறார்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் தோழர் ஹசீஃப் அவர்களே, வணக்கம்.
naam tamilar கட்சியை சேர்ந்த கிட்டத்தட்ட 22 பேருக்கு மேல் அவர்கள் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. காவல்துறை அதிகாரி Varun kumar அவர்கள் தொடர்பாக ஒரு சமூக வலைதளங்களில் அவர்கள் பதிவிட்டதை தொடர்ந்து இந்த வழக்கு பதிவு அப்படின்றது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அடுத்தடுத்து கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. யார் வரைக்கும் அப்படின்னா naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வரைக்கும் இந்த கைது நீளுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்.
ஆமாம், எஃப்ஐஆரே வந்து திருச்சியில் சிட்டிக்குள்ளே கொடுக்குறாரு. திருச்சி ரூரல் எஸ்பி அவர் திருச்சி சிட்டிக்குள்ளே கொடுக்குறாரு கம்ப்ளைண்ட்டு. கம்ப்ளைண்ட்டில் வந்து A1 வந்து Seeman, A2 Sattai Duraimurugan, A3 வந்து இடும்பவனம் கார்த்திக், ப்ளஸ் 22 மெம்பர்ஸ். அதாவது இவங்க வருணை வந்து இவங்க டார்கெட் பண்ணுறாங்க. வருணை வந்து கேவலமாக பேசுகிறாரு சீமான். நான் ஐபிஎஸ் படிச்சுட்டு மயிரா போடுங்கிற இப்படிலாம் கேட்குறாரு. இது வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை பற்றி இவர் பேச வேண்டிய தேவையே இவருக்கு இல்லை. என்னன்னா, சாட்டை துரைமுருகனை வந்து ஃபாக்ஸ்கான் கம்பெனியில் வந்து பெண்கள் வந்து நிறைய பேர் இறந்து போகிறாங்க அப்படின்னு ஒரு செய்தியை அவர் பரப்பும் பொழுது அதை வந்து தவறான செய்தி. அதனால அங்கே போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. போராட்டம் தீவிரமாகுது, பயங்கரமாகுது. ஃபாக்ஸ்கான் போராட்டம்ன்றது ஒரு பெரிய போராட்டம், அந்த உழைக்கும் மக்களுடைய உரிமைகளுக்கான ஒரு போராட்டம். அந்த போராட்டம் ரொம்ப சீரியஸ் ஆகும்போது இவர் இந்த மாதிரி வதந்தியா இவர் செய்திகள் போடும்போது அதை வந்து வழக்கா போட சொல்லி அரசு சொன்னதுனால அப்ப திருவள்ளூர் எஸ்பியா இருந்த வருண் வந்து வழக்கா போடுறாரு.
சாட்டை துரைமுருகன்
அது வந்து அதுக்கப்புறம் கூண்டா சட்டத்துக்கும் போகுது, துரைமுருகன் சாட்டை துரைமுருகனுக்கு அகெயின்ஸ்டா போகுது. ஸோ இது வந்து சாட்டை துரைமுருகனுக்கும் வருணுக்கும் இருக்கக்கூடிய மோட்டிவ். இப்போ வந்து கலைஞரை வந்து ஒரு தாழ்த்தப்பட்டவர்களுடைய பேரில் வரக்கூடிய அந்த சாதி பேரில் சொல்லக்கூடாது, அந்த சாதி பேரை பயன்படுத்தி ஒரு பாட்டை ஒரு பாடும் பொழுது அது சம்பந்தமாக இவரை வந்து கைது பண்ணுறாங்க. வந்த புகார் அடிப்படையில் கைது பண்ணுறாங்க. கைது பண்ணதும் வருண், ரெண்டாவது கைதும் வருண். கைது பண்ணும்பொழுது இவருடைய செல்போனை வாங்குறாங்க, பாஸ்வேர்டை வாங்குறாங்க, அதுக்கப்புறம் திருப்பி கொடுத்துட்றாங்க. ஆனால் இவங்க கட்சிக்குள்ளே இவங்க பேசினது, காளி அம்மாவை வந்து பிசுறுன்னு பேசினது, மற்றபடி பேசினது, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் வந்து ஆடியோ டேப்ஸாக வருது. அது surya siva வெளியிடுறாரு. அவரும் திருச்சியை சேர்ந்தவர் தான், அவர் நிறைய வெளியிடுறாரு. அந்த ஆடியோ டேப்ஸ் எல்லாம் வருது. அப்போது இந்த இவங்க கணக்கு போடுறது என்னன்னா, இதை வந்து கொடுத்தது வருண் தான்
அப்படின்னு naam tamilar ஒரு முடிவுக்கு வராங்க.
முடிவுக்கு வர்றாங்க. முடிவுக்கு வந்து சீமான் வெகுண்டு எழுந்து பேசுறார், பையனுக்கு எதிராக பெரிய அளவுக்கு பேசுறாரு. பேசினா மயிறு, நான் என் செல்லில் வந்து ஓனா பூனா சூனா கானா தான் பேசியிருப்பேன், என்ன பண்ணுவேன் அப்படின்னு அந்த சாட்டை துரைமுருகன் பாடின பாட்டை இவரும் பாடுறாரு சரிங்களா. அது இப்போ வந்து தாழ்த்தப்பட்டோர் நல வாரியத்தில் வந்து அது ஒரு புகாராகவே இருக்கு இப்போ. அது இல்லாமல் பட்டாபுரம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து இது சைபர் கிரைம்னு நான் விட்டுட்டேன்னு சொல்ல தாழ்த்தப்பட்டோர் நல ஆணையம் வந்து கேள்வி கேட்டு இப்போ அது ஒரு பிரச்சனையாயிட்டு இருக்கு. ஸோ அதுவும் வழக்காகுது. கலைஞரை வந்து அந்த மாதிரி பேசுனதும் வழக்காகுது. அதுக்கு மேலே வந்து வருண்குமாரை வந்து இந்த அளவுக்கு பேசுகிறாங்க. அப்போது அவர் ஒரு ட்வீட் போடுறாரு, சாதிகளில் ஏடி பாப்பான்ற மாதிரி ஒரு பாட்டெல்லாம் போட்டு ஒரு ட்வீட்டை போடுறாரு.
அந்த ட்வீட் வந்து ரொம்ப முக்கியம். என்னன்னா, இப்போ வருண் அவர்களை வந்து குறிப்பிட்டு ஒரு குறிப்பிட்ட சாதிகளுடைய பெயரை சொல்லி சீமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர்களை பார்த்தாலே வந்து வருண் அவர்களுக்கு ஆகல, அவர்கள் மீது நடவடிக்கை, இந்த சாதியை சேர்ந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு பிறகு அந்த ட்வீட்டை அவர் போடுறாரு. நீங்க குறிப்பிடக்கூடிய அந்த ட்வீட்டை
அதாவது அவருடைய சொந்த ஊர், சீமானுடைய சொந்த ஊரும் வருணுடைய சொந்த ஊரும் பக்கத்து பக்கத்து ஊர்.
இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வெள்ளாள பிரிவுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதிய பிரிவை சேர்ந்தவர், ரைட்டு. அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் இவர் பேசும்போது அவங்க மனைவி வந்திதா பாண்டே, அந்த அம்மா பீகார், அவங்க தான் வந்து கரூரில் அன்புநாதன் ஒருத்தன் வந்து ஆம்புலன்ஸில் பணம் கடத்தினதையும் கண்டுபிடிச்சி கொடுத்து அதனால ஜெயலலிதாவால் தொடர்ந்து பழி வாங்கப்பட்டு இப்போதான் எஸ்பி ஆயிருக்காங்க. அவங்க எஸ்பியா ஒரு இதுக்கு வந்திருக்காங்க. 10-15 வருஷமா பழி வாங்கப்பட்டவங்க அவங்க. கரூர் அன்புநாதன் அப்படின்றவரை பிடிச்சி கொடுத்ததுனால தேர்தலில் ஆம்புலன்ஸில் பணம் கடத்தினாங்க. சரி, நீங்கள் பக்கத்து ஊருக்காரரு, அவர் வந்து இந்த இனத்தை சார்ந்தவர், ஒரு சாதியை சார்ந்தவர். அவங்களுக்கு வந்து நாடாரையும் கோணாரையும் தேவேந்திர குல வேளாளரையும் பிடிக்காதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. வந்திதா பாண்டேக்கு என்ன, அவங்களுக்கு என்ன சொல்வீங்க நீங்கள்? அந்த அம்மா பீகார் இருக்காருங்க, அவங்களுக்கு இங்கே சாணாரும் நாடாரும் கோணாரும் தேவேந்திர குல வேளாளரும் என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. ஸோ அவங்களையும் சேர்த்து சொல்கிறாங்க, ரைட்டுங்களா? அவங்க குடும்பத்தினர் எல்லாரையும் சொல்கிறாங்க. குழந்தைகள், அதில் ஒருத்தர் கண்ணன்ற ஒருத்தர் திருப்பதி கண்ணன், அவங்க ட்வீட் போடுறாங்க, தயவு செஞ்சு நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது நீ உயிரோடு இருக்காத, நீ உயிரோட இருந்தீன்னா என் தலைவன் கேட்டாலும் விடமாட்டோம், ஒருவேளை நீ செத்து போயிட்டீன்னா உன்னுடைய சந்ததியும் விட மாட்டோம். அதாவது தம்பி என்னன்னா, இந்த சமூக வலைதளங்கள்ல இப்போ அவங்களுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், அண்ணாமலைக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அவர் 3 வார் ரூம் நடத்துகிறார். அதே மாதிரி சீமானுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இப்போது பிரகாஷ் வந்திருக்கார், இவர் அடி அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டான்னா எங்கள் அம்மாலேருந்து அப்பாலேருந்து என் சொந்த பந்தத்துலேருந்து எல்லாத்தையும் அடிப்பாங்க. எவ்வளோ கேவலமாக பதிவு பண்ண முடியுமோ அதை ட்விட்டரில் பதிவு பண்ணுவாங்க. இதுக்கு தான் ஒரு நார்த் இந்தியன் ஜேர்னலிஸ்ட்டு கமெண்ட்ஸ் பிரிவு இருக்குல்ல, அதை ஆஃப் பண்ணிட்டான். நான் சொல்ல வேண்டிய செய்தி என் ட்விட்டரில் வரும், நான் வந்து உன் கமெண்ட்டை நான் படிக்கணுன்றதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டான். அந்த மாதிரி தான் சீமான் டீம் வந்து அடிப்பாங்க. இவங்க எல்லாமே நிறைய பேர் இப்போது இந்த 22 பேரை கேஸ் எஃப்ஐஆரில் கொண்டு வந்திருக்காரு. இவங்கெல்லாம் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க கிடையாது,
அப்படிங்களா?
Foreign ID.
ஓ,
ஃபாரின் ஐடியிலேருந்து அடிக்கிறது. ஃபாரின் ஐடியிலேருந்து அடிக்கும் பொழுது என்ன ஆகும், அவங்களுக்கான நேட்டிவிட்டியும் கிடைக்காது. இஷ்டத்துக்கு அந்த ட்வீட்டெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா தாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு விஷயம். வருணை வந்து காலி பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு விஷயம். ஏன்னா சவுக்கு சங்கர் விஷயத்துல பெரிய நடவடிக்கை எடுத்தது வருண். அந்த ஆப்ரேஷன் இருக்கு இல்லையா, அதில் வந்து முழுக்க முழுக்க பெரிய நடவடிக்கை எடுத்தது வருண். வருண் வந்து ஒரு டெடிகேட்டட் போலீஸ் ஆஃபீஸர். அவன் மேலிடத்துலேருந்து என்ன சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே அவர் கேட்பார். கேட்டு அந்த விஷயங்களை வந்து டெடிகேட்டடாக செய்வார். மற்றவங்கள மாதிரி அப்படியே போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி எஸ்ஆர் எஸ்ஆர் நடிச்சுட்டு பின்னாடி சைடில் சவுக்கு சங்கர் கூடயும் சீமான் கூடயும் கனெக்ஷன் வச்சிருக்க மாட்டார். Highly performance, highly respected officer, police officer Varun.
ஆக்சுவலாக இந்த கோபம் அப்படின்றது சீமான் அவர்களுக்கு எங்கேருந்து வருது அப்படின்னா, sattai durai murugan கைது, அதற்கு பிறகு அவருடைய மொபைலை வாங்குறாங்க. அடுத்த சில நாட்கள்லேயே வந்து நீங்கள் சொல்றது போல திருச்சி சூர்யா சீமான் அவர்கள் பேசியது, sattai durai murugan பேசியது தொடர்பான ஆடியோக்கள் எல்லாம் வெளியிடுறாரு. ஸோ இதை வந்து இந்த டாட்ஸை கனெக்ட் பண்ணி பார்க்கும்பொழுது கண்டிப்பாக இது வந்து காவல்துறை மூலமாக திருச்சி சூர்யாவுக்கு கொடுக்கப்பட்டு அவர் வந்து சமூக வலைதளங்களில் வெளியிடுறாரு. இந்த கோபம் தான் சீமானுக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இதன் அடிப்படையில் தான் அவர் பேசுறாரு. பட் பேசிய விஷயங்கள் அதற்கு பிறகு அந்த naam tamilar கட்சியை சேர்ந்தவர்கள் பதிவிடக்கூடிய விஷயங்கள் எதையுமே வந்து நம்மால் ஆதரிக்க முடியாது. ரொம்ப ரொம்ப அநாகரிகமான பதிவுகள், அதற்குள்ள நான் போக விரும்பல. பட் ஆனால் இந்த முகாந்திரம் அப்படின்றது ஒன்று இருக்குது, அதன் அடிப்படையில் தான் அந்த கோபம் எழுது அப்படின்ற போது இதற்கு வருண் தரப்புல சொல்லக்கூடிய பதில்,
வருண் தரப்புல எந்த பதிலும் இல்லை, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் லீக் பண்ணல. இதான் வருண் தரப்புல சொல்லக்கூடிய பதில். ரைட். நானும் வந்து வருண் தரப்பு சொல்கிறத முழுமையாக ஏற்றுக்கினேனா இல்லையான்றது வேற விஷயம்னு வச்சுக்கோங்க. ஆனால் கலைஞர் தாங்க இதுக்கு உதாரணம், பெரிய உதாரணம். கண்ணதாசன் கலைஞரை பற்றி எழுதாத விஷயம் இல்லை. அப்போ கலைஞரை பற்றி எழுதின மாதிரி எம்ஜிஆரை பற்றி எழுதுறதுக்கு கண்ணதாசன் உக்காண்டிருக்கும் போது எம்ஜிஆர் வந்து அவரை கூப்பிட்டு அரசவை கவிஞர் பதவி கொடுக்குறார். காம்ப்ரமைஸ் பண்றார் எம்ஜிஆர். ரைட்டா? இது வந்து கலைஞரை பற்றி நீ எழுதிட்ட, இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு திருவாரூர்லேருந்து திருட்டு ரயில் அவரு காரே வாங்கிட்டார் திருவாரூர்லேருந்து இங்கே வரும்போது. அந்த அளவுக்கான ஒரு கதை வசன கர்த்தாவா எழுத்தாளரா நிறைய பரிணமிச்சிட்டார் அவர். பரிணமிச்சு தான் வர்றாரு அவர். இங்கே வரும்பொழுதும் திரைப்படங்கள்ல சக்சஸ்ஃபுல் பிளேபேக் ரைட்டர் தான் கலைஞர்.
கலைஞர்.
அதெல்லாம் கண்ணதாசனை விட்டு எழுத விடுறாங்க. எழுத விட்டா அதை வந்து கலைஞர் எதிர்கொண்டார். ரைட்டா? இன்னைக்கு வரைக்கும் கண்ணதாசன் எழுதின அந்த விஷயம் இருக்கு இல்லையா, வனவாசம். வனவாசம் வந்து இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது. ஸோ நீங்கள் வந்து அரசியல் வாழ்வுக்குள்ளே வரும்பொழுது நீங்கள் பேசினதா சில விஷயங்கள் இப்போ வந்து சமூக வலைத்தளங்கள் வந்துருச்சு. இப்போ வந்து ஒலி நாடாக்களுடைய ஒலி நாடாக்களுடைய காலம் ஆகிப்போச்சு. அந்த காலத்தில் புக்கு, கலைஞர் பீரியடில் வனவாசம் புக்கு, இப்போ ஒலி ஒலி நாடாக்களாக வந்துருச்சு. பல விஷயங்கள் வெளியில வரலாம்.
இப்போது நீங்கள் எவ்வளோ கவனமாக இருக்கணும் தெரியுங்களா? இப்போது ஸ்டாலின் பேசினதாகவோ உதயநிதி பேசினதாகவோ ஒரு ஆடியோ வெளியில் வருதா? அவங்கள உடுப்பா. எடப்பாடி பேசினதா ஒரு ஆடியோ வருதா?
எஸ்பி வேலுமணி பேசுறதா ஒரு ஆடியோ வருதா?
வருதா? வர்றதே இல்லை. எதுவுமே வர்றதில்லை. எத்தனையோ பொலிட்டிக்கல் லீடர்ஸ் இருக்காங்க, வர்றதே இல்லை. இப்போ நீங்கள் பேசினதா வருது இல்லை, வந்தா வரக்கூடாது. வராத அளவுக்கு உங்களை வந்து பாதுகாத்துக்கணும் நீங்கள். அப்படி ஒன்று வந்த இப்போ கூட ஒரு ரூமர் சொன்னாங்க, உதயநிதி வந்து நேராக லண்டனில் ஒரு வீடு வாங்குறதுக்கு ஜெகத் ரட்சகனை மிரட்டினாரு அப்படின்னு. இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டீஸில் உதயநிதி ஈடுபடுறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அமலாக்கத்துறை கண்கொத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒரு விஷயம் அவங்க கையில மாட்டினா கவலையே பண்ண மாட்டாங்க. ஜாஃபர் சாதிக்கு விஷயத்துல உதயநிதிக்கும் திமுகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்றதை வந்து அவங்க உறுதி பண்ணிட்ட அப்புறம் தான் அவங்க ஃபர்தராகவே போனாங்க. இப்போ ஜாஃபர் சாதிக்கு பெயிலே கிடைச்சிருச்சு. அவங்க கடத்தினது போதைப் பொருளே இல்லைன்னு வந்துருச்சு. என்ஃபோர்ஸ்மெண்ட் போட்டிருக்க கேஸ்ல தான் உள்ள இருக்கான். ஸோ ஒவ்வொருத்தரும் இருக்கணும். சப்போஸ் அதை மீறி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு என்னை பற்றியே ஒரு ஆடியோ வருது, என்னை பற்றியே ஒரு வீடியோ வருது அப்படின்னா அதை நான் எப்படி எதிர்கொள்ளணும்னு ஒரு மெத்தட் இருக்கு. அதில் வந்து உள்நோக்கத்தோட பரப்புறான், பொய்யா உங்க குரல் இல்லை அப்படின்னு உள்நோக்கத்தோட அவன் பரப்புறான் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அதை சட்ட ரீதியாக எதிர்கொண்டு அதை ப்ரூஃப் பண்ணணும். ரைட்டுங்களா? இப்போ உங்க பேர்ல வரக்கூடிய, நீங்க பேசினதா வரக்கூடிய ஒரு ஆடியோ உங்களுக்கு இல்லைன்னா சட்ட ரீதியாக ப்ரூஃப் பண்ணிட்டு போ. இப்போ நீ இன்னைக்கு ஒரு கேஸு எஸ்பி வேலுமணி வந்து பேசினாரு, தரக்குறைவா பேசினாருன்னு ஒரு கேஸு. இன்னைக்கு வந்து அந்த கேஸ் தள்ளுபடி ஆயிடுச்சு எஸ்பி வேலுமணிக்கு எதிராக. ஏன்னா அந்த கேஸு வந்து ஒரு பொதுக்கூட்ட பேச்சு, அந்த பொதுக்கூட்ட பேச்சை வந்து கேஸ் போட்டவர் கேட்கல, யாரோ சொல்லி தான் கேட்டிருக்காங்க. அதனால எஸ்பி வேலுமணி மேலே அது போட்டால் அவதூறு வழக்கு வந்து தள்ளுபடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ப்ரெஸ்ல இருக்கோம், எவ்வளோ அவதூறு வழக்கை பார்த்துருப்போம், எவ்வளோ விஷயங்களை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். டெய்லி வந்து இதுதான் வேலையே நமக்கு, இதுதான். ஸோ நீ இந்த பிரச்சனை வருதுன்னா அதை எப்படி ஃபேஸ் பண்ணுமோ அப்படி ஃபேஸ் பண்ணும். உங்களை பற்றி காளியம்மாளை வந்து நான் பிசுறுன்னு சொல்ல, நான் மசுருன்பேன் உசுருன்பேன், உனக்கு என்னடா அப்படின்னு கேட்கறது இருக்குல்ல. அப்போ நீ இன்டர்ன் ஒத்துக்கிற. அதை ஏன் ஒத்துக்கிறீங்க? இல்லைன்னு சொல்லுங்க, இல்லை அதை சந்திங்க, இல்லை அதை இக்னோர் பண்ணுங்க. கலைஞரோட இன்னொரு ஃபார்முலா இக்னோர், கண்டுக்க மாட்டார். நீ பாட்டு கத்திக்கிட்டு இருக்குமா. ஜெயலலிதாவை பற்றி சொல்லாத விஷயங்களா இருக்கு, ஏகப்பட்டது இருக்கு. ஜெயலலிதா எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். வால்டர் தேவாரம் வந்து பண்ணாத அட்டகாசம் இல்லை, அழிம்பு இல்லை. அவர் வந்து ஜெயலலிதா கிட்ட, அம்மா என்னை வந்து அதிரடிப்படை தலைவராக போடாதீங்க, போட்டால் நிறைய எழுதுவாங்க, அவ்வளோ நான் என் மேலே அலிகேஷன் பண்ணுவாங்க. போங்க தேவாரம், என்னை பற்றியே ஏதாவது உங்களை பற்றி எழுத போகிறேன். ஜெயலலிதா சொன்னதாக சொல்லப்படக்கூடிய ஒரு வாக்கு. ஸோ நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்க, அரிதாரம் பூசிட்டீங்க, மேடையில் நடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்கள் சாதாரண சினிமா டைரக்டர் சீமானா தான் உங்களை எவன் கண்டுக்க போகிறான்? நீங்கள் ஒரு அரசியல் கட்சின்னு வரும்போது தானே உங்களை கண்டுக்கிறேன். அப்போ இது மாதிரி விஷயங்கள் வரும். வர்றதை எப்படி ஃபேஸ் பண்ணுன்றதை நீங்கள் கற்றுக்கணும். இல்லைன்னா அதை கலைஞர் பாணியில் ஜெயலலிதா பாணியில் இக்னோர் பண்ணிட்டு போயிடணும். இல்லாமல் நீங்கள் அதுக்குன்னு ஒரு விஷயத்தை வந்து வேற மாதிரி பண்ணி நீங்கள் பேசுகிற பேச்செல்லாமே டேப் ஆகுது. நீங்கள் வந்து இந்த வனிதா பற்றி ஐஜி பற்றி வந்தா அப்படின்னு நீங்கள் பேசுறது, நீங்கள் உங்களை என்ன நினச்சி பேசியிருக்கீங்க? அதில் முழுக்க முழுக்க நீங்கள் தான் சிஎம்ன்ற லெவலில் நினச்சி பேசியிருக்கீங்க. ஏன் பேசுறீங்க அப்படி? அப்படி பேசாதீங்க. ஒன்றும் அப்படி பேசாதீங்க. பேசுறது டேப் ஆகுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, அதில் பேசுங்க. டெலிகிராம் இருக்குது, வேறு பல அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, ஃபேஸ் டைம் இருக்குது, அதில் பேசுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் சாதாரண வாட்ஸ்அப்பில் போனால் இந்த ஸ்பீக்கர் போட்டு இன்னொரு ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுவோம். இதெல்லாம் நீங்கள் யோசிங்க, டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. சம்பவம் செந்தில்னு ஒருத்தன், அவன் சென்னையில் பண்ணாத கொலை இல்லை. ஆனால் அவன் எந்த ஃபோன் நம்பரும் யூஸ் பண்ண மாட்டான். கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் ஃபோனில் தான் பேசுவான். கொடநாடு கொலை வழக்கில் முழுக்க கால் வந்து சஜீவன்றவன் ஃபாரின்லேருந்து பண்ணுறான். அவன் ஃபுல்லாக ஆன்லைன் ஃபோன் கால் தான் யூஸ் பண்ணுறான். ட்ராக் பண்ணவே முடியல, எங்கேயோ போகுது அது நம்பர்ஸ். அந்த மாதிரி டெக்னாலஜி is great. இப்போ நீங்கள் பண்ணுங்க. சப்போஸ் அப்படி வந்ததுன்னா அதை இக்னோர் பண்ணுங்க. அதை விட்டு வருண்குமார் தான் வெளியே படுத்தினார், நான் ஃபோன் அவர்கிட்ட தான் கொடுத்தேன், அவர்கிட்ட பாஸ்வேர்டு போட்டேன், பாஸ்வேர்டு கொடுத்தேன், அதுலேருந்து ரெக்கவரி சாஃப்ட்வேர் போட்டாங்க. என்ன இது? இதெல்லாம் இருக்கும். நாளைக்கு எனக்கே போடுவாங்க ரெக்கவரி சாஃப்ட்வேர். நான் கேர்ஃபுல்லாக இருக்கணும், நான் என்னை கேர்ஃபுல்லாக வடிவமைச்சுக்கணும். அப்போ தான் நான் தலைவர்.
இந்த கைது அப்படின்றது இன்னும் அதிகமாகும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, இவர் வந்து இப்போ ரொம்ப ஓவராக இவர் போகிறது நான் கெஸ் பண்ணுறது, என்னுடைய கெஸ் தான் அது. ஒரு ஏடிஎம்கேக்கு போகிறார், ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ளே ஒரு போகிறார். இல்லைன்னா அதிமுக திமுக ரெண்டுத்தையும் எதிர்க்கிறேன்னு சொல்றவர் இன்னைக்கு வரைக்கும் சசிகலாவை எதிர்த்ததே கிடையாது. அதே மாதிரி எடப்பாடிக்கு வந்து இப்போ ஒரு ஃபோர்ஸ் தேவைப்படுது. 3% தானே திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வித்தியாசன்றதுனால 8.1% இவர் எடுத்து, இவரோட 8.1% எடுத்துக்கலான்னு அவங்க ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க.
இவங்களும் அதிமுக குடும்பம் தான், சீமானுடைய மனைவி குடும்பமும் அதிமுக குடும்பம் தான். அதனால இவர் வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி என்னுடைய கெஸ், வைல்ட் கெஸ் வந்து Seeman will go to ADMK. அதான் அவருக்கு சேஃப் பேசேஜும் கூட. எவ்வளோ நாள் தனித்தனியாக தனித்தனியாக நிற்பார், அதுக்குள்ளே போயிடுவார். போயிட்டாருன்னா அந்த பேசேஜுக்குள்ளே போகிறதுக்கான விஷயங்கள் தான் இப்போ இவர் பேசக்கூடிய. ஏன்னா ஒட்டு மொத்தமாக வந்து உங்கள் அப்பா என்ன யோகியம்மா, உங்கள் அப்பனை தொட்டா இதுவாகுவியா, கலைஞரை அதாவது திமுக காரனை டெம்ப் பண்ணுறது. ஒரு லெவலுக்கு மேலே தான் இருப்பான், அதுக்கு மேலே அவன் டெம்ட் ஆனான்னா என்ன ஆகும்? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தானே வரும். இது பண்ணுறது இது எல்லாமே வந்து யார் பண்ணுவாங்க அப்படின்னா அதிமுகவுடைய நாளாந்தர பேச்சாளர்கள் பேசு, அந்த பேச்சை பேசிக்கிட்டு இருக்காரு. இது வந்து பார்த்துக்கிட்டு யாருமே இவங்க சும்மா இருக்க முடியாது, முடியவே முடியாது. உங்க முகத்துக்கு நேராக இவ்வளோ தொலைவு நீட்டுற வரைக்கும் தான் தம்பி கரெக்டு. மூஞ்சில குத்திட்டேன்னா அதுக்கு மேலே கரெக்டே கிடையாது. ஸோ மூஞ்சில குத்துற வேலையை அவர் பண்ணிட்டு இருக்காரு. அது நடவடிக்கைக்குள்ளாவும் இதோட நடவடிக்கையோட எதிர்வினைவு வந்து அரசியல் ரீதியாக இவர் அதிமுக பக்கம் போயிடும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.